தமிழ்நாடு, கேரளா உட்பட 5 மாநிலங்களில் மிக விரைவாக எஸ்ஐஆர்னு சொல்லப்படக்கூடிய தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு வேலைகளை வந்து ஆரம்பிக்க போறதாக இந்திய எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்லியிருக்கு. எஸ்ஐஆர் என்று சொன்னாலே இந்திய எதிர்கட்சிகள்கிட்ட ஒரு அச்சம் எதனால ஏற்பட்டிருக்கு? எஸ்ஐஆர் என்கிற பேர்ல பீகார்ல எலெக்ஷன் கமிஷன் என்னென்ன தில்லுமுல்லுகள் எல்லாம் பண்ணாங்க, இதை எதிர்கொள்வதற்கு மாநில எதிர்கட்சிகள் என்னென்ன ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். இந்திய பாராளுமன்ற தேர்தலையும் சரி, சட்டமன்ற தேர்தல்களையும் சரி, இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் என்னென்ன வேலைகள் செய்வாங்கன்னு சொன்னா, எப்படி நம்ம வந்து எதிர்கட்சியை வந்து வீழ்த்தலாம், எப்படி நம்ம பதவிக்கு அரியணைக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்கான திட்டங்களை போடுவாங்க. மக்களுக்கு என்னென்ன மாதிரியான திட்டங்களை பண்ணா சொன்னா இந்த எலெக்ஷன்ல நம்ம வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், யாரை யாரை எந்தெந்த தொகுதிகளில் விடலாம், யார் கூட நம்ம வந்து கூட்டணி வைக்கணும், இப்படிப்பட்ட ஏகப்பட்ட விஷயங்களை வந்து எலெக்ஷனுக்கு முன்னால வந்து கட்சிகள் வந்து பண்ணும். இதுதான் முறை, நடைமுறை எல்லாமே இதுதான். ஆனா இப்ப சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த எலெக்ஷன் கமிஷனை எப்படி எதிர்கொள்றது, இந்த எலெக்ஷன் கமிஷன் நடத்தக்கூடிய தில்லுமுல்லுகளை வந்து எப்படி வந்து நம்ம முறியடிக்கலாம், எலெக்ஷன் கமிஷன் எந்த மாதிரியான வேலைகளை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எலெக்ஷன் கமிஷனோட சேர்ந்து இந்த பிஜேபி என்னெல்லாம் பண்ணும், இப்போ களத்துல வந்து நம்ம பூத் லெவல்ல இந்த வாக்குகளை கண்காணிக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும், முறைகேடுகளை பார்க்கறதுக்கு நம்ம எல்லாம் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் இப்போ வந்து இந்த எதிர்கட்சிகளுக்குள்ளால வந்து ஓடிட்டு இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அவர்களுடைய பலம் வந்து பெரிய அளவுக்கு இதுல வந்து செலவாயிட்டே இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு தந்திரமாகவும் இதை வந்து எதிர்கட்சிகளை வந்து முடக்கக்கூடிய வேலையாகவும் தான் தனிப்பட்ட வகையில் வந்து நான் பார்க்குறேன். அப்போ இந்த நேரத்தில் தான் தமிழகம் உட்பட 5 மாநிலங்கள் விரைவாக எலெக்ஷன் வரக்கூடிய 5 மாநிலங்களில் தமிழ்நாடு, கேரளா, அசாம், மேற்கு வங்கம் இந்த மாதிரி 5 மாநிலங்களில் வந்து மிக விரைவாக எஸ்ஐஆர்ங்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பை வந்து கொண்டு வர போறதாக தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்கு. டெல்லியில வந்து 36 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய தேர்தல் ஆணையர்கள் அவர்களுடைய கூட்டம் வந்து நடந்தது. அதுக்கு தலைமை வகித்தது வந்து இந்திய தேர்தல் தலைமை ஆணையர் ஞானேஷ்குமார் அவர்கள் தான் வந்து தலைமை வகித்தாங்க. அதில் தான் வந்து இந்த 5 மாநிலங்களில் மிக விரைவாக இந்த எஸ்ஐஆரை கொண்டு வர்றதுக்கான திட்டமிடுதல்கள் வந்து நடந்திருக்கு. இதில் மிக மிக முக்கியமான விஷயமாக பீகாரை சார்ந்த தேர்தல் ஆணையர் வினோத் சிங் குஞ்சியால் அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தன்னுடைய மாநிலத்தில் பின்பற்றப்பட்ட உக்திகள், கட்டுப்பாடுகள் மற்றும் சிறந்த நடைமுறைகள் அது வந்து அதை பற்றி அவர் வீடியோ விளக்கங்கள்லாம் போட்டு ஸ்லைடு எல்லாம் போட்டு வந்து காட்டியிருக்கிறார். காட்டி இந்த மாதிரி வந்து இது முன்மாதிரியாக எவ்வளோ சிறப்பாக நம்ம பண்ணோம், இந்த முன்மாதிரியை எடுத்துக்கிட்டு வந்து எந்த அளவுக்கு நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத திட்டமிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்கிறார் பீகாரினுடைய தேர்தல் ஆணையர். அந்த மாதிரி பல மாநிலங்கள்லேருந்தும் யூனியன் பிரதேசங்கள்லேருந்து வந்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. அப்போ நமக்கு தெரியும் பீகாரில் என்ன நடந்தது, இந்த எஸ்ஐஆருங்கிற பேரில் என்னென்ன வேலைகளை வந்து அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் பண்ணுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போது அதை முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு தான் உண்மையிலேயே மற்ற மாநிலங்கள்லையும் இவங்க வந்து செய்ய போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு எழும்பியிருக்கு. என்னன்னா, இந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாலேயே கர்நாடகத்தில் தேவபுராங்கிற அந்த சட்டமன்ற தொகுதியில் மட்டும் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வந்து திருடித்தான் பாஜக வெற்றி பெற்றது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை வந்து இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளத்தில் திருச்சூர் அங்கேயும் வந்து சுரேஷ் கோபி வெற்றி பெற்றது வந்து அப்படிதான் வெற்றி பெற்றார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களில் கேரளத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிகளும் எடுத்து வெளியிட்டாங்க. அது மாதிரி தான் டெல்லியிலையும் வந்து பிஜேபி வெற்றி பெற்றதே வாக்குகளை குறைத்து, அதாவது அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்டைலை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. எங்கே குறைக்கணுமோ அங்கே குறைக்கிறாங்க, எங்க கூட்டணுமோ அங்க கூட்டுறாங்க. ஒருத்தருக்கு வந்து 3 மாநிலங்களில் நடக்கக்கூடிய தேர்தலில் வந்து ஓட்டு போடுறாரு. இந்த 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்களை தில்லுமுல்லாக முறைகேடாக சேர்த்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு பலருக்கும் ஜீரோ அட்ரஸ், புகைப்படம் இல்லை, பலருக்கும் 2 தடவைக்கு மேலே வந்து ஓட்டு இருக்கு. இப்படி ஏகப்பட்ட அப்பாவருடைய பேர் ABCD இப்படி எல்லாம் இருந்ததை வந்து நம்ம பார்த்தோம். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்ஐஆருங்கிற பேரில் பீகாரில் இவங்க வெளியிட்ட அந்த வாக்காளர் பட்டியல் இருக்குல்ல, அதுதான் மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையை வந்து ஏற்படுத்து. சரி, பல மாநிலங்கள்லையும் இவங்க வந்து இப்படிப்பட்ட தில்லுமுல்களை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வெளியாச்சு. ஆனால் எஸ்ஐஆருங்கிற பேரில் பீகாரில் பண்ணது மிகப்பெரிய தில்லுமுல்லு. 65 லட்சம் வாக்காளர்களை வந்து அதிரடியாக வந்து இந்த வாக்காளர் பட்டியலிருந்து தூக்குனாங்க.
அப்போ இந்த வாக்காளர் பட்டியலிருந்து தூக்குனவங்க யாரெல்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு சொன்னால் அது சொல்ல மாட்டோம். அது நீங்களாக தெரிஞ்சுக்கணும், நீங்களாக ஆலோசித்து தெரிஞ்சு யோசித்து அப்படியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தேர்தல் ஆணையம் வந்து சொன்னாங்க. எந்த அளவுக்கு மிக மிக மோசடியாக தேர்தல் ஆணையம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான். இந்த பட்டியலிலே 22 லட்சம் நபர்கள் வந்து இறந்துட்டதாக சொன்னாங்க. இறந்த நபர்களில் பலரும் வந்து இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதாக நீதிமன்றத்துக்கும் வந்தாங்க. அது மாதிரி பீகாரில் வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து வாக்காளர் உரிமை பேரணி நடத்தினாங்க. இந்த உரிமை பேரணியில் இறந்தவங்க பலரும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்ட பலரும் வந்து இந்த மேடைகளை வந்து பகிர்ந்து கொண்டாங்க. போகக்கூடிய வழிகள் எல்லாமே வாகனங்களில் ஏறி தங்களுடைய பேரை சொல்லி இந்த சாட்சி சொன்னாங்க. அதை அப்படி தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பலரும் வந்து இரட்டை வாக்குகள் இருக்குன்னு சொல்லி ஒரு 7 லட்சம் நபர்கள், அது மாதிரி ஒரு 18 லட்சம் பேர் வந்து இங்கே இந்த இடம் பெயர்ந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான இதெல்லாம் காட்டினாங்க. இதெல்லாமே நடந்தது ஒரு மாதம், கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்குள்ளால இந்த தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு வேலையை வந்து பீகாரில் எலெக்ஷன் கமிஷன் வந்து செஞ்சிருக்கு. இப்போ வழக்கமாக இந்த வாக்காளர் சரிபார்ப்பு எப்படி நடக்கணும்னு சொன்னால், இந்த பிஎல்ஓவாக இருக்கிறவங்க ஒவ்வொரு வீடு வீடாக போய் இந்த பட்டியலை எடுத்து அதை வந்து சரி பண்ணணும். இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய நபர் இதில் இருக்கிறாரா இல்லையா, இல்லைன்னா அவர் எங்கே இருக்கிறாரு. வழக்கமாக வந்து இதுதான் நடந்துட்டு இருந்தது, இதுதான் நடைமுறை. நம்ம வந்து அந்த தெருவில் வருவாங்க, நம்ம வந்து அட்ரஸ் மாறி இருந்தால் அதை கொடுப்போம். கொடுத்து அதற்கான என்னென்ன வேலைகள் இருக்கோ அந்த படிவங்களை நிரப்பி கொடுக்கணுமோ அந்த வேலைகள் எல்லாம் நம்ம வந்து செய்வோம். அதுக்கு பிறகு அந்த பட்டியலை வெளியிடுவாங்க. அந்த பட்டியல் வெளியிட்ட பிறகு அதை போய் பார்த்து அந்த பட்டியலில் யார் யாருடைய பேரெல்லாம் விடுபட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அதை வந்து புகாராக தெரிவித்து அதை சரி பண்ணும். இது வந்து இயல்பாக வழக்கமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் பீகாரில் மட்டும்தான் அதிசயமாக ஒரு மாசத்துக்குள்ளால மிக தீவிரமாக இந்த வேலைகளை பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து 65 லட்சம் நபர்களை அதிரடியாக நீக்கினாங்க. இதில் நீக்கப்பட்ட நபர்களை வந்து நாங்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறத சொன்னாங்க. இதுக்குத்தான் உச்சநீதிமன்றம் வந்து தடாலடியாக தேர்தல் கமிஷனுடைய தலையில் கொட்டோ கொட்டுன்னு சொல்லி கொட்டி அந்த பட்டியலை வந்து நீங்கள் வெளியிடணும் அப்படின்னாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அதில் வந்து ஒரு 11 ஆவணங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. 11 ஆவணங்களில் பாஸ்போர்ட்டு, பிறப்புச் சான்றிதழ், நிரந்தர குடியிருப்பு சான்று, சாதி சான்று, இப்படி பல இதுகள் இருந்தது. இந்த இதில் பல சான்றிதழ்கள் வந்து பீகார் மாதிரியான மாநிலங்களில் பலருடைய கையிலையும் இருக்காது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ்போர்ட் இருக்காது, அது மாதிரி நில உரிமைக்கான சான்று, அது மாதிரி வனப்பகுதியில் இருக்கிறதுக்கான சான்று, இப்படி ஏகப்பட்ட சான்றுகளை சொன்னாங்க. முக்கியமாக இந்திய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய குடும்ப அட்டை அது வந்து சேர்க்கப்படலை. வாக்காளர் ஐடி, நீ வந்து ஓட்டு போடலாம், நீ வந்து இந்திய குடிமகன், உனக்கு வந்து வாக்காளர் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து நம்ம கையில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டிகையை வந்து இதில் சேர்க்கலை. அது மாதிரி ஆதார் தான் இனிமே எல்லாம் உங்களுக்கு என்ன வேணாலும், அரசு சலுகைகள் வேணாலும் சரி, எந்த திட்டங்களில் வேணாலும் சரி, வங்கின்னாலும் சரி, எல்லாத்துக்குமே ஆதார் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ஆதாரை வந்து நம்ம கையில் வந்து திணிச்சாங்க. அதற்காக வந்து ஆயிரக்கணக்கான கோடிகள், லட்சக்கணக்கான கோடிகள் வந்து செலவு பண்ணாங்க. அப்போ இந்த ஆதாரே இப்போ என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இது வந்து டூப்ளிகேட் வந்து பலரும் வச்சிருக்கிறாங்க, அதனால வந்து அவங்கள இந்த ஆதாரை வந்து ஆதாரமாக எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாகவே எலெக்ஷன் கமிஷன் வந்து சொன்னாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் இதில் தீவிரமாக இருந்து இதை 12வது ஆவணமாக எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத வந்து தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்கு. இது ஒரு ஆறுதலை வந்து நமக்கு ஏற்படுத்து இல்லைன்னு இல்லை. இந்த வகையில் தான் இப்போ அடுத்தடுத்ததாக எலெக்ஷன் நடக்க போகக்கூடிய மாநிலங்கள்லையும் இந்த எஸ்ஐஆரை உடனடியாக நடைமுறைப்படுத்துறதுக்கான வேலையை வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து செய்ய போகுது. இந்த எலெக்ஷன் கமிஷன் இந்த கூட்டத்தில் என்ன பேசியிருக்கிறாங்கன்னு சொன்னால், மாநிலத்தில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள்கிட்ட முதல்ல வந்து தகவலை சொல்லி அவங்கள கூப்பிட்டு அவங்கள்ட்ட இந்த விஷயங்களை சொல்லணும். அவங்க என்னென்ன கருத்துக்கள் சொல்கிறாங்களோ, எந்தெந்த மாதிரியான ஆலோசனைகள் சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியாக அதை பெற்றுக்கொண்டு இப்போ மத்திய தேர்தல் ஆணையத்திட்ட தகவலை சொல்லி அவங்க சொல்லும்போது வந்து இந்த எஸ்ஐஆரை வந்து இங்கே செய்யக்கூடிய வேலையை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்கு. அப்போ அதனுடைய பேரில் மிக விரைவாகவே எஸ்ஐஆர் வந்து தமிழகம் உட்பட 5 மாநிலங்களில் நடக்கக்கூடிய வேலை இருக்குது. இதில் நமக்கு ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன் வந்து எலெக்ஷன் நடக்க போகக்கூடிய இந்த மாநிலங்களில் அதிரடியாக இந்த வேலையை வந்து செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு எழுந்திருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். அதுக்கு சாட்சியமாக நமக்கு நிற்கக்கூடியது வந்து பீகார் மாநிலம் தான். ஏன்னா பீகாரில் மிக விரைவாக டிசம்பர் மாதத்திலேயே எலெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புண்டு. அப்போது எலெக்ஷன் வரக்கூடியதுக்கு இவ்வளவு சீக்கிரத்துக்கு முன்னாலேயே இந்த எஸ்ஐஆரை வந்து தீவிரமாக நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு எழுந்துச்சு.
அதனுடைய அடிப்படையில் தான் இந்த 65 லட்சம் நபர்களை இங்கேருந்து தூக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து மிகப்பெரிய சந்தேகத்தையும், இது வந்து எலெக்ஷன் கமிஷன் பாஜகவுக்கு ஆதரவாகத்தான் இந்த நபர்களை வந்து தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் ஊர்ஜிதமாகுது. ஏன்னா இதில் தூக்கப்பட்ட நபர்கள் குறிப்பாக இஸ்லாமியர்களை வந்து நிறைய இந்த பட்டியலிருந்து கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தாக தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அது மாதிரி இறந்தவங்களை வந்து பட்டியலில் வச்சிருக்கிறாங்க. அப்போது இவங்க முறையாக செய்திருந்தால் இறந்தவர்கள் இந்த பட்டியலில் இருக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. ஆனால் ஒரு வீட்டில் இறந்தவர் இருக்கிறாரு, உயிரோட இருக்கிறவர் வந்து இந்த பட்டியலில் இல்லை. இப்போ அவசர அவசரமாக யாரோ கொடுத்த பட்டியலுடைய அடிப்படையில் தான் இந்த வேலைகள்லாம் நடந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் களத்தில் நின்று RSS பிரமுகர்கள் இந்த வேலையை வந்து செஞ்சிருக்கிறாங்க. இந்த தெரு மொத்தமாக வந்து காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அந்த தெரு வந்து RJD, அப்போ அதை மொத்தமாக தூக்குங்க. இப்படித்தான் இந்த வேலைகளை வந்து இவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுவுமே இந்த பட்டியலை வெளியிட முடியாது அப்படின்னு சொன்னது சர்வாதிகாரத்தினுடைய உச்சம். இந்த சர்வாதிகாரத்தினுடைய உச்சத்துல தான் பாஜகவை எப்படியாவது வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலைகள் நடக்கிறதாக நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இதில் சில விஷயங்களை வந்து இவங்க சரி பண்ணுவாங்க, சரி பண்ணிட்டு அதை அப்படியே மூடி மறைச்சு எலெக்ஷனுக்கு போகக்கூடிய வேலைகள் தொடருமோ அப்படிங்கிற சந்தேகம் தான் நமக்கு இருக்குது. அந்த சந்தேகம் இன்னும் வந்து நமக்கு தீரலை. என்னன்னா ஒரே ஒரு வீட்டில் வந்து 509 நபர்கள், 489 நபர்கள், 1 லட்சத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து இரட்டை வாக்குரிமை இருக்கு. பல நபர்கள்ட்ட வந்து 2 வாக்குச்சீட்டுகள் இருக்கு. இப்படின்பட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து பீகாரில் நடந்துருக்கிறதாக பத்திரிகையாளர்கள் நேரடியாக களத்துக்கு போய் ஆய்வு பண்ணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த சந்தேகமே இன்னும் முடியலை. இப்படிப்பட்ட சந்தேகங்கள் அது மாதிரி பலருடைய அட்ரஸும் வந்து ஜீரோவில் இருக்குது. ஏற்கனவே சொன்ன அந்த 509ம் சரி, 489ம் சரி, பொய்யான அட்ரஸ், அப்படி ஒரு அட்ரஸே இல்லை அப்படிங்கிறது தான் களத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்களாக இருக்குது. இப்போவுமே அங்கே களத்தில் வந்து பத்திரிகையாளர்கள் இதற்கு எதிரான வேலையை வந்து இது உண்மையா எப்படிங்கிறத சரி பண்ணக்கூடிய, சரிபார்க்கக்கூடிய வேலையை வந்து தொடர்ந்துட்டு இருக்காங்க. அப்போது நமக்கு வரக்கூடிய இந்த புகார்களுடைய அடிப்படையில் இது சரி பண்ணாங்களா சரி பண்ணலையா அப்படிங்கிறது நமக்கு இன்னுமே தெரியலை. இந்த எலெக்ஷன் அறிவிப்பு பீகாரில் வாரது வரைக்கும் இந்த வேலைகளை வந்து தொடரணும் அப்படிங்கிறத வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது வரைக்கும் இவங்க வந்து சரியாக இந்த புகார்களை வாங்கி இதை சரி பண்ணுவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. என்னன்னா 89 லட்சம் புகார்களை வந்து காங்கிரஸ் கொடுத்திருக்கிறதாக சொல்லுது. அதுல பல புகார்களையும் இவங்க வந்து ஏற்றுக்கொள்ளலை. எலெக்ஷன் கமிஷன் வந்து அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி அதை புறக்கணிக்கக்கூடிய வேலையை வந்து எலெக்ஷன் கமிஷன் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுல மிக மிக முக்கியமாக இந்த தேர்தலையே புறக்கணிக்கக்கூடிய அளவிற்கு காங்கிரஸ் கட்சி வரலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து வெளியாயிட்டு இருக்கு. முறையாக இந்த எஸ்ஐஆர் இது வந்து முறையாக சரி செய்யப்படலைன்னா, புகார்கள் வந்து சரியாக்கி இந்த பட்டியல் முறையாக வெளியிடப்படலைன்னா பீகாரில் நடக்கக்கூடிய எலெக்ஷனையே புறக்கணிக்கிறதுக்கு ஆர்ஜேடியும் காங்கிரஸ் கட்சியும் முடிவு செய்திருக்கிறதாக ரகசிய தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த நேரத்தில் தான் தமிழ்நாடு, கேரளா உட்பட 5 மாநிலங்களில் வந்து இந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்துறதுக்கான வேலையை வந்து இந்திய தேர்தல் ஆணையம் செய்ய போறாங்க. மேற்கு வங்கத்தினுடைய முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் அவர்களுடைய தொழிலாளர்கள் வெளி மாநிலங்களில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களை நீங்க உடனடியாக நம்ம மாநிலத்துக்குள்ளால வாங்க, உங்களுக்கு இங்க வேலை தரப்படும், உங்களுக்கு வேலை கிடக்கிற வரைக்கும் உங்களுக்கு 5000 ரூபாய் வைத்து மாதம் வந்து தரப்படும் அப்படிங்கிற வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்தாங்க, அறிவிப்பாக கொடுத்தாங்க. அது எந்த அளவுக்கு களத்தில் வேலை செய்யும் அப்படிங்கிறது தெரியலை. அதை கேட்டு மேற்கு வங்க மக்கள் வந்து தொழிலாளர்கள் வந்து அங்கே வருவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். ஆனால் இது முக்கியமான ஒரு செய்தியை வந்து சொல்லுது. இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக, இந்த தீவிர வாக்காளர் சரிபார்ப்புக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தையே புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மத்தியில் கொண்டு போகக்கூடிய வேலையைத்தான் மம்தா பானர்ஜி அவர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி கேரளத்திலையும் சரி கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸும் மிக தீவிரமாக களத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இங்கே வந்து எதையுமே செய்ய முடியாது தேர்தல் கமிஷன், ஆனாலும் நாங்கள் விழிப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லி திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் வந்து சொன்னாங்க. எந்த மாநிலத்தில் இருக்கிறதையும் விட தமிழ்நாட்டில் வந்து திமுகவினுடைய பிஎல்ஓக்கள், அந்த பூத் லெவல் கமிட்டி நிர்வாகிகள் வந்து மிக தீவிரமாக வேலை செய்யக்கூடியவங்க, பயிற்சி பெற்றவங்க. இங்கே தில்லுமுல்லுகள் நடக்காமல் பார்க்கறதுக்கு மிகப்பெரிய சுவராக இருந்து அதை தடுப்பதற்கான வேலைகளை வந்து செய்வாங்க அப்படிங்கிறது தான் திமுக சார்பில் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம் இந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்படும் போது என்னென்ன சிக்கல்கள் ஏற்பட போகுது, இதை பற்றிய அறிவிப்புகள் வரும்போது இது குறித்தான செய்திகளை தர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய ஆதரவு மிக மிக முக்கியம். நன்றி, வணக்கம்.